ஜனாதிபதி மன்னிப்பு எனும் போர்வையில் சிறை கைதிகள் விடுவிப்பில் மோசடி, குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைகளில் அம்பலம் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு பொது மன்னிப்பில் பெரும் மோசடி, ஜனாதிபதியின் உத்தரவு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதால் சர்ச்சை என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் அதனை சுட்டிக்காட்டிய பிரதானமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல் இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதே போல இன்றைய அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் බන්ධනාගාරය ජනපති පොදු සමාව අනීතිකව භාවිත කරලා සිද්ධියට අනුරාධපුර බන්ධනාගාර අධිකාරිවරයා අත් අඩංගුවට என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. ஜனாதிபதி இந்த சிறைச்சாலை கைதிகளை பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கின்ற ஜனாதிபதியினுடைய அந்த பொது மன்னிப்பை சிறைச்சாலை அதிகாரிகள் அநீதியாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக அனுராதபுரம் சிறைச்சாலையினுடைய அத்தியட்சகர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதாக அந்த பத்திரிகை தலைப்பிடுகிறது. පසුගිය වෙසක් දින අනීතිකව සිරකරුවන් පිරිසක් නිදහස් කර ඇති බව විමර්ශන වලින් එළිදරව් වෙලා බන්ධනාගාර කොමසාරිස් ජෙනරල්වරයානුත් CID ප්‍රශ්න කරයි. ජනපති ලේකම් කාර්යාලයේ පැමිණිල්ලට CIDන් පුළුල් පරීක්ෂණ என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் அத பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல විත්තිකරුට දඬුවම් නියෝග ක්‍රියාත්මක කිරීමටත් පෙර ජනපති සමාව යටතේ නිදහස් වුණේ කෙසේද? සිද්ධිය ගැන විධිමත් පරීක්ෂණයක් පවත්වන්නයි නඩුවේ පැමිණිලිකරුන් අල්ලස් කොමිසමට පැමිණිල්ලක් என்பதாக இன்னும் ஒரு தலைப்பும் இருக்கிறது. அதாவது இவர் கிட்டத்தட்ட 31 வழக்குகளில் நிதி மோசடி தொடர்பான வழக்குகளில் விசாரிக்கப்பட்டு கொண்டிருந்தவர். அவருக்கு சிறைச்சாலையினூடாக அவருக்கு நீதிமன்றத்தினூடாக தண்டனை அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தண்டனையை அமுல்படுத்துவதற்கு முன்பதாக எப்படி இந்த நபர் வெளியில் வந்தார் என்பது தொடர்பான விடயம் குறித்து தங்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவும், அதனால் இந்த விவகாரம் தொடர்பாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இந்த ஏற்கனவே இந்த நபருக்கு எதிராக வழக்கு தொடர்பாக இருந்திருக்கின்ற முறைப்பாட்டாளர் தரப்பு ஒரு முறைப்பாடை பதிவு செய்திருக்கிறது என்பதும் இன்றைய தினம் அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இருக்கிறது. லங்காதீப பத்திரிகையில் වංචනිකයෙකු නිදහස් කිරීම අනුරාධපුර බන්ධනාගාර අධිකාරී අත් අඩංගුවට என்பது இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய தலைப்பு. ජනපති සමාවට මුවාවී හොර ලේස්තුවකින් සිරකරුවන් රැසක් පන්නලා කලක සිට සිදු වූ ඇතැයි CID කියයි. බන්ධනාගාර කොමසාරිස් ජෙනරල්ගෙන් දිගටම ප්‍රශ්න කරේ என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருக்கிறது. இவ்வாறு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு என்ற பேர்வையில் இந்த கள்ளத்தனமான இன்னும் ஒரு பட்டியலை வைத்து அவர்களை விடுவிக்கின்ற இந்த மோசடி தொடர்ச்சியாக பல காலங்களாக இடம்பெற்றிருப்பதாக CID விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. எனவே இந்த சம்பவம் தொடர்பாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்திடம் பூரண விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருவதாக மௌபிம பத்திரிகை தலைப்பெற்றுவது நாங்கள் காணலாம். அதே போல் அனுராதபுரே சிறக்குருகே சமாவகென அல்லஸ் கொமிசமட்ட පැමිණිල්ලක් என்பதும் இன்றைய மௌபிம பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பாகவும் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். கடந்த காலங்களில் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்படாத கைதிகள் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டதாக பொய்யாக கூறி விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைகளில் தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாக பதில் போலீஸ் பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார் வுட்லர் தெரிவித்திருக்கின்றார். 2025 வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த WH Athula Thilakaratne என்பவர் விடுவிக்கப்பட்டதாகவும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் கடுமையான முறைகேடு இருப்பதாகவும் வெளிப்படுத்தப்பட்டதை அடுத்து ஜனாதிபதி செயலகத்தின் முறைப்பாட்டுக்கமைய CID விசாரணைகளை தற்போது ஆரம்பித்திருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் இப்போது விசாரணைகள் தீவிரமடைந்திருக்கின்றன. எனவே குறித்த விசாரணைகளில் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்படாத கைதிகள் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டதாக பொய்யாக கூறி விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் தகவல் வெளிப்படுத்தப்பட்ட நிலையில் அதனை மையப்படுத்தி விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக பதில் போலீஸ் பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார் உட்லர் தெரிவித்திருக்கிறார். CIDயின் பிரதி போலீஸ் மா அதிபர் பியசேன அம்பலபிலவின் உத்தரவின் கீழ் CID பணிப்பாளர் சிரேஷ்ட பெண் போலீஸ் அத்தியட்சகர் இரேஷா முத்துமாலினியின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அரசியலமைப்பின் 34(1) பிரிவின்படி கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கிறது. அதன்படி சிறைச்சாலை அதிகாரிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கைதிகளின் பட்டியல் நீதி அமைச்சுக்கு அனுப்பப்படும். இந்த பட்டியல் நீதி அமைச்சினால் பரிசீலிக்கப்பட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்படுகிறது. அதன்படி ஜனாதிபதியின் அனுமதியோடு குறித்த கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். எவ்வாறாயினும் மேற்கூறிய சம்பவத்துக்கு அமைவாக கடந்த 5ஆம் மாதம் 12ஆம் தேதி வெளியான ஒரு சிறைச்சாலை ஆணையத்தின் நாயகத்தினால் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த பொது மன்னிப்பு கிடைக்க வேண்டியவர்களின் பெயர் பட்டியலில் 388 கைதிகளின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. அனுராதபுரம் சிறைச்சாலையில் நிதி மோசடி தொடர்பாக சிறை தண்டனை வழங்கப்பட்ட நபரின் பெயர் அந்த பட்டியலில் எங்கும் சேர்க்கப்படவில்லை. அதாவது ஜனாதிபதியால் பொது மன்னிப்புக்காக அனுமதிக்கப்பட்ட 388 பெயர்களில் அந்த நபரின் பெயர் சேர்க்கப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதி செயலகம் கடந்த வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் சிறை கைதிகள் விடுவிப்பது தொடர்பாக எனும் தலைப்பில் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்திருக்கிறது. WH Athula Thilakaratne எனும் குறித்த நபர் 40 லட்சம் ரூபாய் மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தினால் அண்மையில் குற்றவாளியாக உறுதிப்படுத்தப்பட்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டவர் ஆவார். நிதி நிறுவனம் ஒன்றில் அனுராதபுரம் கிளையின் முன்னாள் முகாமையாளராக பணியாற்றிய குறித்த நபரிடம் 2014 பிப்ரவரி 17 முதல் ஜூன் 9 காலப்பகுதியில் பங்குச்சந்தையில் லாபம் பெற்று தருமாறு நபர் ஒருவர் வழங்கப்பட்ட 40 லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாற்றிய சம்பவம் தொடர்பிலேயே சந்தேக நபர் குற்றவாளியாக நிரூபணமாகி இருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கின் தீர்ப்பு கடந்த மே மாதம் 2ஆம் தேதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன்போது வடமத்திய மாகாணத்துக்கான மேல் நீதிமன்ற நீதவான் லக்மாலி ஹேவாவசம் குற்றவாளிக்கு 5 வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட 2 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதோடு 5 வருடங்களுக்கு இவ்வாறான குற்றங்களை புரிந்தால் 2 வருட அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். எனவே இந்த இந்த சம்பவம் தொடர்பாக அவருக்கு 20 லட்சம் ரூபாய் அபராதத்தை உரிய தரப்புக்கு செலுத்துமாறும் தீர்ப்பு அளிக்கப்பட்டது. குறித்த அபராத தொகையை செலுத்தாதால் அதனை மையப்படுத்தி 6 மாத கடூழிய சிறை தண்டனை அதற்கு விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த அபராத தொகையை செலுத்துவது தொடர்பான வழக்கு கடந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. அதற்கமைய குறித்த வழக்கு கடந்த புதன்கிழமை 4ஆம் தேதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது குறித்த குற்றவாளி மே 12ஆம் தேதி ஜனாதிபதி பொதுமன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்டதாக அனுராதபுரம் சிறை அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார்கள். இதன்போது ஜனாதிபதி பொது மன்னிப்பின் நிபந்தனைகளின் பிரகாரம் குறித்த குற்றவாளியின் அபராத தொகை ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் சிறைச்சாலை அதிகாரிகள் மன்றுக்கு அறிவித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து குற்றவாளிக்கு எதிரான குறித்த வழக்கிலிருந்து அவரை விடுவிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார். இந்நிலையில் தற்போது சிஐடியினர் முன்னெடுத்துள்ள விசாரணைகளில் ஜனாதிபதி பொது மன்னிப்பை மோசடியாக பயன்படுத்தி கடந்த வெசாக் காலத்தில் சில சிறை கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பிலும் இதற்கு முன்னர் கடந்த காலங்களிலும் அவ்வாறு ஜனாதிபதி பொது மன்னிப்பை மோசடி செய்து கைதிகளை விடுவிக்கும் நடவடிக்கைகளில் இடம்பெற்றுள்ளமை தொடர்பிலும் விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதன்படி சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்திடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சிஐடியினர் பல ஆவணங்களை தமது பொறுப்பில் எடுத்திருப்பதோடு அதனை ஆராய்ந்து மீண்டும் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தை விசாரணைக்கு உட்படுத்த தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை நேற்று தினம் அனுராதபுரம் சிறைச்சாலை உள்ளிட்ட பல பகுதிகளில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில்தான் அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் நேற்று தினம் கைது செய்யப்பட்டார் இந்த சம்பவம் தொடர்பாக என்பதும் இங்கே முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். அதே போல இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு தலைப்பும் இருக்கிறது. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்திடமும் வாக்குமூலம் போலீஸ் தலைமையகம் அறிவிப்பு என்பதாக வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவல் இருக்கிறது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடான வகையில் பயன்படுத்திய ஒரு சில சிறை கைதிகள் வெசாக் தினத்தன்று விடுவிக்கப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இந்த முறைகேடான செயற்பாடுடன் தொடர்புடைய சிறைச்சாலை அதிகாரி உட்பட அதனோடு தொடர்புடைய சகல உத்தியோகத்தர்களுக்கும் எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறது. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்திடம் விடயம் குறித்து வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது என்று போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகாரத்தை இவர்கள் மோசடியான முறையில், அதாவது ஜனாதிபதியின் பெயரை காட்டி அல்லது அவருடைய அந்த பொது மன்னிப்பு என்ற விடயத்தை மையமாக வைத்துக் கொண்டு சிலர் சட்டவிரோதமாக சிலர் பட்டியலில் மேலதிகமாக சேர்க்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக இப்போது விரிவான விசாரணைகளை சிஐடி ஆரம்பித்திருக்கிறது என்பதும் இங்கே பிரதானமான செய்தி. எனவே ஆனந்த விஜயபால அமைச்சர் அவர்கள் கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார் என்பது தொடர்பான தகவல். ஜனாதிபதியின் அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால என்பதும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாக இருப்பது நாங்கள் காணலாம். ஜனாதிபதியின் அனுமதி இல்லாமல் நிதி மோசடி குற்றச்சாட்டில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கைதி ஒருவர் பொது மன்னிப்பில் விடுவிக்கப்பட்டுள்ளமை பாரதூரமானது. ஜனாதிபதியின் அதிகாரத்தை முறைகேடான வகையில் பயன்படுத்திய சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த காலங்களில் இவ்வாறான பல சம்பவங்கள் பதிவாகியிருக்கின்ற விடயங்கள் ஆரம்பகட்ட விசாரணைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் நேற்றைய தினம் இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளிக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகள் துரிதப்படுத்த தீர்மானிக்கப்படுகிறது. இதற்கமைய மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கிளை காரியாலயத்தை திறப்பதற்கு அமைச்சர் அங்கீகாரம் அளித்திருக்கிறது. இதற்கமைய வடமத்திய மாகாணத்தில் முதற்கட்டமாக குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவின் காரியாலயம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாகாணத்துக்குரிய விசாரணைகள் மற்றும் முறைப்பாடுகளுடனான கோப்புகள் இந்த கிளை காரியாலயத்தின் ஊடாக ஆராயப்படும் என்றும் எதிர்காலங்களில் ஏனைய மாகாணங்களில் கிளை காரியங்கள் திறக்கப்படும் என்றும் நேற்று தினம் இந்த குற்றவாளி திணைக்களத்தினுடைய கிளை காரியாலயத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதுதான் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே வடமத்திய மாகாணத்தில் கிளை திறந்து வைக்கிற பின்னர் ஊடகங்களுக்கு அவர் கருத்துக்களை முன்வைத்தார். எனவே இந்த கொள்கலன் வெடிப்பு சம்பவம் தொடர்பாகவும் அதே போல இந்த சம்பவம் தொடர்பாக கருத்துக்களை முன்வைத்த அவர் இவ்வாறு இந்த முறை மாத்திரமல்ல, இதற்கு முன்னரும் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு என்ற பெயரில் ஜனாதிபதியிடம் அனுமதி பெறாத பல கைதிகள் இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் தகவல் கிடைத்திருக்கிறது. எனவே அந்த அனைத்து விடயங்கள் தொடர்பாகவும் இப்போது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உரியவர்கள் சட்டத்தின் முன் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்பதாக ஆனந்த விஜயபால் அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் சிறைச்சாலை கட்டமைப்பில் ஊழல் மோசடி வெளியானது, சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் குழு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்தி கைதியை விடுதலை செய்துள்ளமை சிறைச்சாலை கட்டமைப்பில் உள்ள ஊழல் மற்றும் வியாபாரத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஜனாதிபதி பொது மன்னிப்பு அதிகாரத்தை முறைகேடான வகையில் பயன்படுத்திய முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரின் பட்டியலில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இணைய மாட்டார் என்று எதிர்பார்க்கிறோம் என்று சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் குழுவின் நிறைவேற்று அதிகாரி சட்டத்தரணி சேனக்க பெரேரா தெரிவித்திருக்கின்றார். சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் குழு வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்படுகிறது. அனுராதபுரம் சிறையிலிருந்து அதுல திலகரத்ன என்ற கைதி வெசாக் பண்டிகை என்று ஜனாதிபதி பொது மன்னிப்பில் விடுவிக்கப்பட்டுள்ள தொடர்பில் பல விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் ஜனாதிபதி ஊடக பிரிவு 2025 5ஆம் மாதம் 7ஆம் தேதி வெளியிட்ட ஊடக அறிக்கையில் 2025 5ஆம் மாதம் 6ஆம் தேதி அன்று ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட இந்த கைதிகளின் பெயர் பட்டியலில் இந்த கைதியின் பெயர் இருக்கவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட பெயர் பட்டியலை கொண்டு சிறைச்சாலை அதிகாரிகள் முறைகேடான வகையில் இந்த கைதிக்கு விடுதலை செய்திருக்கிறார்கள் என்ற பாரதூரமான சந்தேகம் தோற்றம் பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து சிறைச்சாலை தலைமையகம் உரிய தெளிவுபடுத்தலை முன்வைக்கவில்லை. ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பு வழங்கப்படாத அல்லது போலியான விடயங்களை முன்வைத்து பொது மன்னிப்பு பெற்றுக்கொண்ட கைதி தொடர்பான பொறுப்பினை சிறைச்சாலை அதிகாரிகள் பிற தரப்பினருக்கு பொறுப்பாக்க முடியாது.
சிறைச்சாலைக்குள் ஒரு சில அதிகாரிகள் முறையற்ற வகையில் செயற்படுவதை நன்கு அறிவோம். பணத்துக்காக சிறைச்சாலை வைத்தியசாலையில் ஒரு சிலர் அனுமதிக்கப்பட்ட சம்பவங்களையும் நாங்கள் அறிவோம். காரணமின்றி சிறைச்சாலை வைத்தியசாலையில் பிரபல்யமானவர்களை அனுமதிப்பதற்கு லட்சக்கணக்கில் பணம் கோருகின்ற கலாசாரம் இன்றும் இருக்கிறது. கடுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள சிறைச்சாலைக்குள் கைதிகளிடம் தொலைபேசிகள் இருக்கின்றன. இதற்கு ஒரு சில ஊழல் மிக்க அதிகாரிகள் ஒத்தாசை வழங்குகிறார்கள். இது சிறைச்சாலையில் சூட்சுமமான வியாபாரமாகும். சிறைச்சாலைக்குள் நிலவும் மோசடியான செயற்பாடுகள் குறித்து தொடர்ச்சியாக குறிப்பிட்டிருக்கின்றோம். அரச சம்பளம் மற்றும் வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு பல்வேறு வியாபாரங்களில் ஈடுபடும் ஊழல் மிக்க அதிகாரிகளின் செயற்பாடுகளை முடிவு கொண்டு வர அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஜனாதிபதி மன்னிப்பை முறைகேடான வகையில் பயன்படுத்திய இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய தரப்பினரை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி பொது மன்னிப்பு அதிகாரத்தை முறைகேடான வகையில் பயன்படுத்திய முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரின் பட்டியலில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இணைய மாட்டார் என்று எதிர்பார்க்கிறோம் என்று அந்த அமைப்பு குறிப்பிட்ட விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காண. எனவே சிறைச்சாலைக்குள் இவ்வாறு பலத்த பாதுகாப்பு, மூடிய அறை என்று இருக்கின்ற சிறைச்சாலைக்குள் சிறை கைதிகளிடம் கையடக்க தொலைபேசிகள் செல்வதும், போதைப் பொருட்கள் செல்வதும், எனவே அங்கிருந்து பல விடயங்கள் பரிமாறப்படுவதும், குற்றச் செயல்களுக்கான தகவல்கள் பரிமாறப்படுவதும் என்று பல முறைகேடு இடம்பெறுகிறது. அதற்கு மேலாக சில விஐபிகள் அங்கு செல்கின்ற போது அவர்களுக்கு ஸ்பெஷலாக சிறைச்சாலை வைத்தியசாலை அனுமதிக்கான பணம் பெற்றுக் கொள்ளப்படுவதான பல்வேறு முறைப்பாடுகளை இந்த அமைப்பு முன்வைத்திருக்கிறது. எனவே இவ்வாறான மோசடிகளோடு இப்போது ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பு விவகாரத்தையும் இந்த அதிகாரிகள் முறைகேடாக பயன்படுத்தி தங்களுக்கு ஏற்றவர்களை பணத்தை வாங்கிக் கொண்டு வெளியில் அனுப்புகின்ற சூத்திரமான ஒரு முடிவு இங்கே எடுக்கப்பட்டிருக்கிறதா, சூட்சமான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. எனவே இந்த சம்பவங்களை அடிப்படையாக வைத்து துரிதமான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக இந்த சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கின்ற குழு இவ்வாறான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. எனவே இந்த விசாரணை துரிதப்படுத்தப்படுகிறது. எனவே இந்த ஒரு சம்பவம், இந்த ஒரு விடயமானது சிறைச்சாலை கட்டமைப்பில் காணப்படுகின்ற பல்வேறு மோசடிகளை வெளிக்கொண்டு வரப்போகின்ற ஒரு சம்பவமாக மாறும் என்பதுதான் இங்கே முக்கியமாக அனைவராலும் கூறப்படுகின்ற விடயமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே விசாரணைகள் தொடரட்டும். எனவே சிறைச்சாலை தரப்பில் இது தொடர்பான விளக்கம் அளிக்கப்பட வேண்டும்.